எங்க ஒயிட் கலர் சட்டி கலரா? செல்லக்குட்டிகளா, என்ன உங்களுக்கு யாருக்கெல்லாம் ரொம்ப பிடிச்சிருக்கோ அவங்க எல்லாமே நம்மளோட ஸ்க்ரீனை டபுள் டச் பண்ணிவிடுங்க. I cutie your figure is very beautiful. Lip kiss okay. செல்லக்குட்டிகளா, hi Ryan bro, உங்கள் இடுப்பை பார்க்கணும். இடுப்பை பார்த்து சூப்பர் சாட் போட்டு like and share super chat guys. டக்குன்னு போடுங்க, என்னோட வலியும் வேதனையும் புரிஞ்சுக்கோங்க நண்பர்களே. உடனும் எத்தனை முறை ஹாய் சொல்கிறது பைத்தியம், திருப்பி ஹாய் சொல்லலாம். ஹாய் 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 ஹாய். ஏன்டி இவ்வளோ அழகாக பிறந்த? தெரியல, எங்கள் அம்மாவை தான் கேட்கணும். ஹாய் பிரபாகரன், போடுவே அக்கன்னு போகலாம். நீங்கள் ஏண்டா நான் கேட்குறேன், அக்காவை வந்து இவ்வளோ பேடாக வந்து ஒழுக்கு கெட்ட வார்த்தையில் போடுறீங்களே, இதே உங்கள் அக்கா தங்கச்சிங்கிட்ட இந்த மாதிரி கேள்வி கேட்பீங்களா? ம் சொல்லுங்கள், மனச்சாட்சியோடு நடந்துக்கோங்க. என்ன சசி? ஓகே, என்ன ஆச்சு சசி? எது அத்தான்? உங்கள் மூக்கு அழகாக இருக்கிறது. செல்லக்குட்டிகளாக சப்ஸ்கிரைப் பண்ணாத நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. லைக் பண்ணாத நம்ம சேனல் லைக் பண்ணிடுங்க. மறக்காமல் நோட்டிஃபிகேஷன் ஆன் பண்ணி வச்சுருங்க நண்பர்களே. டக்கு டக்குன்னு சூப்பர் சேட் போடுங்க நண்பர்களே, சூப்பர் சேட் போடுங்க. எஸ்டர்டே ப்ராப்ளம் நிறையா ப்ராப்ளம் ஆகிடுச்சு. அதை வந்து பார்த்தீங்கன்னா நேற்றெல்லாம் ரிலேஷன்லாம் வந்து அதை ஃபோனில் சொல்கிறேன், லைவில் வேண்டாம். உங்கள் பாடிக்கன்று என்ன லைக் you okay செல்லக்குட்டிகளா. அதாவது அந்த மாதிரி தப்பாக கமெண்ட் போடாதீங்க. பாரு, இவனோட மனோஜ் போடுறான் பாரு, உங்கள் முளைய சப்பனும் போல இருக்குடே. உங்கள் அம்மா கிட்ட போய் கேளு, அம்மா அம்மா நான் பால் குடிச்சிக்கிறேன் 2 நிமிஷம் இராமான்னு சொல்லிட்டு ஜாக்கெட்டை கழட்டி உங்கள் அம்மா கிட்ட குடிச்சிட்டு வாங்க. உங்கள் அம்மா அப்செட் பண்ணிக்கிறானா, ஏன்னா உன் பெத்தவ தானே, அவள் அப்செட் பண்ணிக்கினா அக்கா நானும் அப்செட் பண்ணிக்கிறேன். போடாடே எடுபட்ட நாய்களை. உங்களை மாதிரி நாசமாக போன காம வெறி பைத்தியக்காரக்காங்க தானே 2 வயசு குழந்தைய கூட விட மாட்டேன்றாங்க, 3 வயசு குழந்தைய விட மாட்டேன்றா, கிளவி சாவர கிளவியை கூட விட்றதில்றா. டே எச்சக்கலைகளா, ஒழுங்கு திருந்துங்கடா நீங்களாம். நீங்களாம் என்னைக்கு திருந்துறீங்களோ அன்னைக்கு தாண்டா நம்ம நாடு சுதந்திரமே அடைஞ்சது. இப்போல்லாம் அடைஞ்சதுன்னா சுதந்திரம் கிடையாதுடா, புரியுதா? நீங்கள் என்னைக்கு திருந்தி ஒரு பொண்ணுக்கு முன்ன பின்ன தெரியாத பொண்ணுக்கு என்னைக்கு பாதுகாப்பு கொடுக்குறீங்களோ அன்னைக்கு தான் நம்ம நாடு சுதந்திரம் அடையும். அதை ஃபஸ்ட்டு புரிஞ்சுக்கோங்க. 12 மணி 1 மணி ஆனால் கூட பொண்ணுங்க எப்போ வந்து ரோட்டில் தைரியமாக போகிறாங்களோ எந்த பிரச்சனையும் இல்லாமல் அன்னைக்கு தாண்டா சுதந்திரம் அடைஞ்சிச்சு என்னெல்லாம் கேட்டா. சரியா? இந்த மாதிரி வந்து அசிங்கமாக வல்கராக கமெண்ட் போடுறதை நிறுத்திட்டு போய் வேலை வெட்டியை பாருங்கள். பொண்ணுங்களுக்கு மரியாதை கொடுங்க, ரெஸ்பெக்ட் கொடுங்க. பொண்ணுங்க இல்லைன்னா நீங்கள் இல்லை, நீங்கள் வந்து பிறந்து வந்து இப்படியெல்லாம் கமெண்ட் போட மாட்டீங்க. ரொம்ப நக்கறேன் பாரு, நெஞ்சே நக்கறனா. உன் நெஞ்சில் என்ன இருக்குது சொல்லு நக்கறதுக்கு. அட எடுபட்டவனே. சூப்பர் அக்கா. நார குஞ்சியா? அட குஞ்சித பாதம். உங்கள் அம்மாவது நாறுதா இல்லை உங்கள் அக்காவது நாறுதா? எங்களுதுலாம் நாறுதில்ல. சரியா போ. இந்த மாதிரி லைவ் போடாத அக்கா. பேட் கமெண்ட் மொபைலில் பண்ண நேரில் பேச யாரும் நேரில் பேச மாட்டாங்க. ஆமாம், கரெக்ட். இந்த குஞ்சுத பாரு பாரு, அவங்க அம்மாவுக்கு வேற எதுவும் நார் தான். யாருன்னா போய் செண்டு கிண்டு அடிச்சு விட்டு வாங்க ஃப்ரீயா இருந்தா பண்ணிட்டு. ஓகே சரியாத்தா. ஓகே அக்கா, நீங்கள் நல்லவங்களா கெட்டவங்களா? நான் நல்லவங்களுக்கு நல்லவ, கெட்டவங்களுக்கு கெட்டவங்க. என்னை பார்க்குற விதத்தில், அதாவது ஒருத்தரை வந்து நம்ம ஜட்ஜ்மெண்ட் பண்ணுறோம் அப்படின்னா இவ கெட்டவ அப்படின்னு பார்க்குறோம் பற்றியெல்லாம், அவங்க கெட்டவங்களா இல்லை, நம்ம பார்க்குற பார்வையில தான் தப்பு இருக்குது. நம்ம நல்லவங்களா பார்த்தா அவங்க நல்லவங்களா தெரிவாங்க, நம்ம கெட்டவங்களா பார்த்தா அவங்க கெட்டவங்களா தெரிவாங்க. அதில் நம்ம பார்க்குற பார்வையில் தான் இருக்குது ஒருத்தரை, புரியுதுங்களா? அது மாதிரி நல்ல விஷயமா பாருங்க, நல்லதே பேசுங்க, யார் மனசையும் கஷ்டப்படுத்தாதீங்க. உங்களுக்கு பால் வருமா வராத பாரு. இவ்வளோ கத்தி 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 போட்டிருக்கேன். சுப்பையா செல்வம் வருமா வராதான்னு கேட்குறான். டேய், உன் பொண்டாட்டிக்கு வருமா? அமுச்சு விட்டுமா? அத்தானை அமுச்சு விட்டா வருதா இல்லையான்னு அமுக்கி பார்க்கட்டா. போடா, உங்கள் அம்மாவுக்கு வந்தால் எனக்கு வரும், உன் பொண்டாட்டிக்கு வந்தால் எனக்கு வரும், உன் பிள்ளைங்களுக்கு வந்தால் எனக்கு வரும். போடா, தப்பாக பேச வைக்காதடா டேய், அசிங்கமாக கமெண்ட் போடாதீங்கடா. அதே மீறி போடுறேன்னா போடுங்கடா. ஆ அத்தைக்காரு சீனிக்காரு சூப்பர் சேட்டை போடுறா டே. இந்த மாதம் வாடகைக்காச்சும் போட்டு விடாடா சூப்பர் சேட்டையாப்பா. ஒரு பிரச்சனை போனால் இன்னொரு பிரச்சனை ஏறி மண்டையில் அப்படியே சொல்லுன்னு உட்காந்து பாப்பா. பாரு காத்துட்டு இருப்பாரு போல. செல்லக்குட்டிகளா, சப்ஸ்கிரைப் பண்ணாதான் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. யாருக்கெல்லாம் என்ன உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கோ அவங்க எல்லாமே நம்மளோட ஸ்க்ரீனை டபுள் டச் பண்ணிவிடுங்க. பின்னாடி அது காட்டு கொஞ்சம். டேக்கா சாப்பிட்டோம்ப்பா. பிளாக் கலர் சாரியில் ரீல்ஸ் பண்ணுங்க மாளவிகா மாதிரி. ஐயோ, இவங்கிட்ட நான் ஒரு 500 ரூபாய் சூப்பர் சேட்டை, 1000 ரூபாய் சூப்பர் சேட்டை வாங்குறதுக்குள்ள நான் படுற பாடு இருக்கு. ஐயோ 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 ஐயோ, கருப்பு சேலை கட்ட சொல்கிறான். கருப்பு சேலை நினச்சி இது இருட்டில் கரண்டாக போய் போச்சு, இது எடுத்து கட்டினடா, இது ப்ளூ சேரீ ஆகி போச்சுடா. சரி கருப்பு சேரீ தானே வேணும், நாளைக்கு போடுறேன், இன்னைக்கு போட்டு போட்டு விடு. நீ படுற பாட்டு இருக்க. ஐயோ ஐயோப்பா, கொஞ்சமா நஞ்சமா. செல்லக்குட்டிகளா, என்ன உங்களுக்கு எத்தனை பேருக்கு பிடிச்சிருக்கு நம்மளோட ஸ்க்ரீனை டபுள் டச் பண்ணி காட்டுங்க. ஆயிடுச்சு. ஹலோ, இன்னும் ரொம்ப லவ் பண்ணலாமா? ரொம்ப லவ் பண்ணுறியே, கொஞ்சமாக லவ் பண்ணு. இப்போ தான் மூஞ்சி எல்லாம் நல்லா இருக்குதுங்க பாரு, எல்லாம் இப்போ தான் ரெடி பண்ணி வச்சுங்கிறான். நீங்கள் ரொம்ப லவ் பண்ணுறேன்னு சொல்லிட்டு என்னையெல்லாம் லவ்வாக விட்டுப்புட்டிங்கன்னா எனக்கு மூஞ்செல்லாம் பிம்பிளாக வராதா? போல இருக்கு, ஆசை இருக்குது. அப்படியே உங்கள் வாய்ஸ் ரொம்ப அழகாக இருக்குது. Thank you செல்லக்குட்டிகளா, thank you. Subscribe பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. லைக் பண்ணாத நம்ம லைக் பண்ணிடுங்க. சூப்பர் சாட் பண்ணணும்னு நினைக்கிறவங்க சூப்பர் சாட் பண்ணி என்னோட மனசில் உட்காந்துக்கோங்க. நீங்கள் என்னைக்கு போடுறீங்களோ அப்போ தான் நான் அமௌண்ட்டு போட்டு விடுவேன். எமுட்டு அமௌண்ட்டு போடுற சொல்லு, அமௌண்ட்டு போட்டு விடு, வாடகைக்காச்சும் போட்டு விடு. நீயும் போடுறேன் போடுறேன்னு தான் சொல்கிற, என்னைக்கு தான் வாடகைக்கு பணம் போடுற சொல்லு. முடிஞ்சது கால் பண்ணுறேன். டைம் முடிஞ்சுக்கணும், அப்புறமேட்டுக்கு பண்ணுங்க. You so black. நான் கொஞ்சம் டிப்ரெஷன்லேருந்து வெளியே வந்துட்டு கூப்பிட்றேன். ஆயிச்சலம், நீங்கள் ஒரு கருப்பட்டி வெல்லம். அப்படியா? நான் கருப்பட்டி, நான் நீ சீனி.
தினம் நாங்கள் எங்கள் யூடியூப் ஓகே. 5000 5000 போடுறியா? எப்பா இதுக்கோசரமே சத்தியமாக பண்ணிடுறேன்டா, மறக்காம. அதுக்கோசரமே எனக்கு நல்லா ட்ரைனிங் எடுத்துக்கின்னு இதுக்கோசரமே போடுறேன். இரு, போடுறது போடுற, எதில் போடுற? இதில் போடுற பாரு, முக்கால்வாசி அதில் போயிடும். ஃபோனில் போடுவேன், அதில் போட்டு விடு. எப்பா நான் தெம்பாயிருவான். நான் அந்த வீடியோ எப்படியா ஒன்று இன்னைக்கு போட்டு தெம்பாயிட்டு இந்த 2000 ரூபாய் மட்டும் கஷ்டப்பட்டு சம்பாதிச்சுன்னா வாடகை செட் பண்ணிடுவேன். இன்னைக்கு கால் பண்ண ஆ எவ்வளோ போடணும்க்கா? சூப்பர் சாட் உங்களால் முடிஞ்சதை போடுங்க செல்லக்குட்டிகளா. இவ்வளோ அவ்வளோ நான் கேட்க மாட்டேன். உங்களால் எவ்வளோ 10 ரூபா போட்டாலும் சரி, 20 ரூபா போட்டாலும் சரி. ஆள் காசே தரமாட்டான்னு அவனை நம்பி எதுவும் பண்ணாத. அதானே, அது உண்மைதான் அத்தான்னு சொன்ன மாதிரி அவனை நம்பி எந்த ஒரு பிளானும் பண்ணக்கூடாது. இல்லை அவன் போட்டான்னு நிஜமா எனக்கு அவன் தெய்வம் ஆயிடுவான். யார் அப்போ 40 ரூபா போட்டது? ஐயோ ஜாலி பசங்க. தேங்க்ஸ்ப்பா தேங்க்ஸ்ப்பா. இந்த நாள் இனிய நாளாக அமைய வாழ்த்துக்கள் செல்லக்குட்டி. சீனி பாண்டியை பார்த்துக்க, உன் பேரை கெட்டு போச்சு பார்த்தியா? அது மாதிரி தான். ஆனால் இந்த ஃபைனலாக உன்னை நம்புறான், 5000 போட்டு விட்ருன்னு. ஆனால் அந்த கண்டிப்பாக அந்த டான்ஸை நான் எப்பயாவது ஒன்று வரலனா கூட சரி போடுறேன் காமெடியாக கூட. அக்கா நீங்கள் சூலூரா? எங்கே அக்கா? நானா கருமத்தம்பட்டிப்பா செல்லக்குட்டி. செல்லக்குட்டி ரொம்ப பிடிச்சிருக்கோம். அவங்க எல்லாமே நம்மளோட ஸ்க்ரீனை டபுள் டச் பண்ணிடுங்க. கார்த்திக் கௌதம் ஃபஸ்ட்டு நீ போடு சூப்பர் சாட் ஒரு 100 ரூபா போடு பார்க்கலாம். அதுக்கப்புறம் 10K போடலாம். போடா. Hi Sasi, good morning. Good morning. எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கேன்ப்பா. இன்னும் செல்லம் ஹாய்ப்பா. ஹாய் செல்லக்குட்டிகளா. அக்கா உங்களை ஒரு புதிய யூடியூப் சேனல் தொடங்கியுள்ளோம். கண்டிப்பாக கொடுக்கலாம்ப்பா. செல்லக்குட்டிகளா சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. ஆமாம், கருமத்தம்பட்டி திருவிழா தான்ப்பா. ஆமாம், நிறைய தேர் திருவிழா நடக்கும். ஹாய் விக்கி. ஹாய் சசி, வாங்க வாங்க விக்கி அவர்களே வாங்க. எல்லாருக்கும் உங்ககிட்ட எல்லாருக்கிட்டையும் ஜாயின் கார்டு போட்டு ஒரு சில விஷயங்கள்லாம் பேசணும். வரேன் இருங்க. ஃப்ரீ ஆகிட்டு சொந்தக்காரங்களாம் பேக் பண்ணி அமுச்சு விட்றேன். வெளியே உட்காந்து பட்டிமன்றம் பேசிட்டு இருக்கிறாங்க. அமுச்சு விட்டுட்டு அதுக்கப்புறம் உங்ககிட்டலாம் பேசுகிறேங்க. கம்முன்னு இருங்க. செல்லக்குட்டிகளாக 300வது லைக் யார்? என் லிப்ஸை ரொம்ப பிடிச்சவங்க ஸ்க்ரீனை டபுள் டச் பண்ணிவிடுங்க. என் நோஸை ரொம்ப பிடிச்சவங்க ஸ்க்ரீனை டபுள் டச் பண்ணிவிடுங்க. ஓகே, என்ன விஷயம் சசி? எல்லாருக்கிட்டையும் பேசுகிறேங்க, கம்முன்னு இருங்க. உங்களை
உங்களுக்கு ஷேர் பண்ணியிருக்கேன். ஸோ கண்டிப்பாக பாருங்கள், எல்லாத்தையுமே செக் பண்ணி பாருங்கள், எல்லாமே உங்களுக்கு பிடிக்கும். ஸோ கண்டிப்பாக செக் பண்ணி பாருங்கள். ரேவதி ஹாய். நவீன் என்ன பண்ணுறீங்க?